வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடிய தமிழ் செய்திகளுடன். சற்று முன்னதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதாவது நிரந்தர குடியுரிமை விவகாரத்திலும் அதே போல ஸ்பெஷல் டெம்பரரி டிரான்சிட் பெர்மிட் விவகாரத்திலும் கனடிய அரசு மீது அகதிகள் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இது பெரும் பரபரப்பையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் இருக்கின்ற ஐம்பத்தி மூன்று பேருடைய சொந்தங்கள், கனடாவில் இருக்கின்ற சொந்தங்கள் தங்களுடைய உறவுகளை கனடாவுக்குள்ளே ஸ்பெஷல் டெம்பரரி ரெசிடென்ட் ப்ரோக்ராம் ஊடாக எடுத்துக்கொள்வதற்கு முயற்சி செய்த போது அந்த முயற்சிகளை தற்போது கனடா கிடப்பில் போட்டிருப்பதாகவும், இதனால் அவர்கள் ஒரு தற்காலிக சொர்க்கத்தை காண முடியாமல் நரகத்திலே சிக்கி இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் கருத்து கூறியிருக்கின்ற அந்த காசா மக்களினுடைய கனடிய உறவுகள் தற்போது கனடிய அரசுக்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். மொத்தமாக பதினோரு குடும்பங்கள் இந்த வழக்கை கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கின்றது. அதாவது மனிதாபிமானம் இல்லாத வாழ்வதற்கே அச்சுறுத்தலுக்கு உள்ளான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தற்போது சிக்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே இந்த அப்ளிகேஷன் ப்ரோசஸை லேட் பண்ணி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த மக்களினுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று சொல்லி அவர்களுடைய உறவுகள் அங்கே வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த அப்ளிகன்ஸை பொறுத்தவரையிலே மொத்தமாக ஐம்பத்தி மூன்று பேருடைய அப்ளிகேஷன் அப்ளிகேஷன்கள் தான் தற்போது கிடப்பில் கிடக்கின்றது. அதிலே இருபத்தி ஏழு குழந்தைகளும் உள்ளடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஹ் இந்த விசா எப்படியாக முயற்சிக்கப்பட்டது அப்படி என்று சொன்னால், temporary resident pathway for the Palestinian extended family in Gaza program. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். இதனூடாக அப்ளை அப்ளை செய்தவர்களுக்கு தான் அது கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு விடயம் வந்து வந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயமானது சட்ட ரீதியாக வழக்கு தொடுநர்களுக்கு சார்பாக முடியுமாக இருந்தால் இதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டே பல உண்மையான உயிரச்சுறுத்தல் உள்ளவர்கள் தங்களுக்கான வழக்குகளை தொடர முடியும் என்பது கூட ஒரு வெளிப்படையான விடயமாகும். அதாவது இதற்கு வருகின்ற தீர்ப்பை வைத்துக்கொண்டு ஏனைய அசைலம் சீக்கர்ஸ் கூட தங்களுடைய வழக்குகளை நகர்த்தவும் முடியும். ஆனால் அதிலே உண்மைத்தன்மை இருக்குமாக இருந்தால். தொடர்ந்து கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது. நன்றி.